ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். எப்படி ஜனத்தொகையை குறைப்பது, நோயில்லாமல் வாழ்வது என்றெல்லாமல் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். அன்றைக்கு நல்ல உடல் உழைப்பு இருந்தது. நீராகாரங்களி கூழ் என்று சாப்பிட்டார்கள். இன்றைக்கு உடல் உழைப்பை மறக்க போதையை நாடுகிறார்கள். படித்தவர்கள் இளைஞர்கள் போதையை நாடுகிறார்கள். ஆன்மீகத்தில் பெண்கள் ஈடுபட்டால் நல்லது நடக்கும். ஆன்மீகத்தை விட்டுவிட்டு இப்போது பெண்களும் குடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். மன்றம் வந்து 10 நிமிடம் தியானம் இருந்து பார். அவரவர் வயதுக்கு தக்கபடி ஆன்மீக பணி செய்து பார். எல்லோருக்கும் நல்லதே செய்ய வேண்டும். உருவ வழிபாட்டை கேலி செய்கிறார்கள். மனம் பிடித்துக் கொள்வதற்காக ஓர் உருவம் தேவை. பஞ்சுதான் நூலாகிறது. அந்த நூல்தான் சேலையாகிறது. அதுபோலவே ஆன்மாவை நூலாக்கி உருவம் கொடுத்து வழிபடுவதற்காகவே உருவ வழிபாடு. யாரையும் நாம் தப்பாகச் சொல்லவில்லை. ஆன்மாவின் தெய்வம் ஒன்றுதானே. எல்லோரும் சங்கமமாவதற்காகவே வழிபாடு. குழந்தைகளுக்கு தித்திப்பு கொடுப்பது போல உங்களுக்கு அம்மா இந்த வழிபாட்டு முறைகளையெல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. நான் பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய மகன் ஏதோ சமஸ்கிருதம் படித்துவிட்டு தன்னை பெற்ற தாயையே கருவறையில் வரக்கூடாது என்று மறுக்கிறான். தாய் பெரிதா, பாஷை பெரிதா? சிந்தியுங்கள். ஓம் சக்தி.